ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
ச- சொல்லதிகாரமா எழுத்ததிகாரம்?
இறைவனுக்கு எழுத்ததிகாரம், எழுத்து இலக்கணம்.
ம்.
எனக்கு ஹோஸ்ட் தாங்கோ.
உங்கள்ட்ட இருக்கா ஷேர் பண்றதுக்கு?
ஓ ஓ.
அப்ப நான் கோஸ்ட் ஆக்கிவோம். சரி, ஷேர் பண்ணு, நானும் எடுக்கிறேன். அஹ் யாரோ கதைக்கிறீர்கள். அஹ்
வணக்கம் அனைவருக்கும். இறைவனுக்கு வணக்கம். ஆஹ் அனைவரு அனைத்து சிவனடியாருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் தமிழ் வகுப்பு அடிப்படையிலிருந்து வ- தொடங்க போகின்றோம். ஒரு முதல் வ- முதல் நாள் இன்றைக்கு அம்பிகையை வழிபட்டு அழி அம்பிகைக்குரிய நாள் என்றபடியாக தொடங்கி விடுவோம். ஆம், எழுத்துக்கள் அஹ், தொல்காப்பியத்துல மூன்று மூன்று அதிகாரங்கள் இருக்கு. எழுத்து அதிகாரம், சொல் அதிகாரம், பொருள் அதிகாரம். நாங்கள் எழுத்துக்கள் எழுத்த இலக்கணமாக படிக்க போகிறோம். தமிழ் இலக்கியத்துல உள்ள த- எழுத்து இலக்கியத்தை படிக்க போறோம். எழுத்துல எங்களுக்கு ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து முதல் எழுத்துக்கள், மற்றது சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் வந்து பன்னிரண்டு முதல் எழுத்துக்கள் ஆனாவிலிருந்து அவனா வரையும் பன்னிரண்டு எழுத்துக்களும், மற்ற கானாவிலிருந்து நானா வரையும் பதினெட்டு எழுத்துக்கள். ரெண்டு பதினெட்டும் பன்னெண்டு தான் முதல் எழுத்துக்கள். முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள்.
ஸ்லோவா ஸ்லோவா போங்க.
ஆஹ் முப் அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச இது உங்களுக்கு நன்றாகவே தெரிந்த விடயம். எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் அத்தனையும் முப்பது எழுத்துக்கள், மிகுதி சார்பெழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் சேர்ந்துதான் சொற்கள், சொற்கள் சேர்ந்து ஒலியை உருவாக்குகின்றது. இந்த ஒலியை உருவாக்கும் போது குறுகி வரும், ஆஹ் நீளமாக வரும். அதுகளை வச்சு கொண்டு தான் சார்பெழுத்துக்கள் அங் அங்கால உருவாரு. அதை கொஞ்சம் லேட்டாக படிப்போம்.
என்ன சார்பெழுத்துக்கள் என்னன்னு சொல்லணும் நீர்.
நாங்கள் இந்த எழு-
முதல் எழுத்துக்கள் சொல்லிட்டீங்க, அது சொல்லி
சொல்லுங்க பா- முதல் எழுத்துக்கள் ஆஹ் முதல் எழுத்து ம். பன்னெண்டு எழுத்துக்கள் ஆனாவிலிருந்து அவனா வரையும்.
அது உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு.
அது பன்னெண்டு எழுத்து, மையெழுத்து
அந்த பதினெட்டும் பன்னெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்து. அந்த சார்பெழுத்துக்களை சொல்லும்.
சார்பெழுத்து மிச்சம் முழுதும் சார்ந்து வாரபடியா. இப்ப கானாண்டு வருதுண்டா ஆனாவும் அந்த இக்கன் ஆனா அந்த முதல் எழுத்தாகிய ஆனாவும் இந்த மெய்யெழுத்து இக்கன்னாவும் சேர்ந்து கா வருது.
ம்.
இது சார்ந்து வரபடியா சார்பெழுத்துக்கள்.
ம்.
ஆனா கச டத்தா பற எலற வளர ஞ நமன அந்த அ- அப்படி அதுல பதினெட்டு தர பன்னெண்டு அவ்வளவும் வருது.
ம்.
அஹ் அவ்வளவு சார்பெழுத்துக்கள் வருது.
இப்ப சார்பெழுத்துக்கள் என்று சொல்றது குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஆயுத எழுத்து
ஆயுத எழுத்து வராது இதுக்குள்ள.
வராதா?
அது ஒரு தனியார்.
செல்வநாயகி அம்மா, செல்வநாயகி அம்மா சொல்லுங்க சார்பெழுத்துக்கள்.
நாங்கள் நீங்க சொல்றது தொல்காப்பியத்துல, அவ
ஆ
ஓ ஓ நான் சொல்றது
சொல்றது நன்னூலில.
நன்னூல்ல வேறயா?
அப்ப அது அவ ஓ, அவ பா கதை கேட்டோம்.
ஓகே ஓகே, sorry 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 sorry.
ம்.
சரி சரி சரி.
ஆ, நான் இதுல கொஞ்சம் அ, இதுல எடுத்து வச்சு நான் என்னத்துலன்னு சொன்னால் அ, கூகுளிலையும் உங்களுக்கு பா நான் ஷேர் பண்ண உங்களுக்கு சோமா இருக்கும்.
ம் ம் ம். அதான் ஷேர்
இங்க பாருங்க. ம். எழுத்திலக்கணம். One second.
ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, எல்லாமாக முப்பது எழுத்துக்கள்.
ம் ம்
ஆஹ் இந்த இலக்க மொழியியல் என்ற இதுல முதல் எழுத்து என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த வித்து முதலை போட்டு அஹ், விளைச்சல் காண்பது போல இந்த முதலை வச்சுத்தான் விளைச்சல் காணலாம். முதலை வைத்து தொழில் செய்து பொருள் ஈட்டுவது போலவும் இந்த முப்பது முதல் எழுத்துக்களை வைத்துள்ளவர் வைத்துத்தான் தமிழ் இயங்குகிறது.
ம் ம்
எழுத்துக்கள் சொல்லாகும் போதுதான் மொழி தோன்றி எழுத்தின் ஒலியை கூட்டியும் குறைத்தும் வருவது தருவது உண்டு.
ம்.
இவற்றை சார்பெழுத்துக்கள் என்கிறோம். இவை நிலம், நீர் போல அஹ், போன்றவற்றின் தன்மையால் செழுமையும் மெலிவும் அஹ், பெறு பெறுவது போன்றவை. இந்த உயிரெழுத்து பன்னிரண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் தமிழ் மொழிக்கு அடிப்படையாக இருப்பதால் முதல் எழுத்து என்று நன்னூலில் குறிப்பிடப்படுகிறது. இப்ப பாருங்க, தொல்காப்பியத்துல குறிப்பிடப்படுறது, நன்னூல்ல குறிப்பிடப்படுறதையும் பார்ப்போம். எழுத்து எனப்படும் அகரம் முதல் நகர இருவாய் முப்பாஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே என்பது தொல்காப்பியத்தின முதற் நூற்பா. ஆஹ் அதே மாதிரி ந- நன்னூல்ல வந்து உயிரும் உடம்புமாக முப்பதும் முதலே. எங்களுக்கு உயிராக வாரது முதல் எழுத்து, உடம்பாக வாரது சார்பெழுத்து. அதைத்தான் இதுல குறிப்பிட்டிருக்கிறேன்.
இல்ல, சார்பெழுத்திலே உடம்பாய் வாரது மெய்யெழுத்து.
அடுத்து மெய்யெழுத்துக்கள், ஓ, அ- மன்னிக்கவும், உடம்பாக வாரது மெய்யெழுத்துக்கள், உயிராக வாரது ஆஹ் முதல் எழுத்துக்கள்.
மெய்யெழுத்து. ம்.
பிறகு ஆஹ் எழுத்தின் வகையை பார்ப்போம். இதுல நீங்க பார்த்தா தெரியும். எழுத்துக்கள் சார்பெழுத்தால சார்பெழுத்து இதுல இருக்குது.
இல்ல, அந்த அந்த எழுத்துக்குள்ளேயே சொல்லம்மா, குறில் நெடில் அதுகள் எல்லாம் சொல்லுங்க.
அடுத்து வரப்போகுது, அ- அடுத்ததாக வரப்போகுது.
இந்த சார்பெழுத்துக்கு வராம நீங்க அதை சொல்றோன்னு இல்லை.
எழுத்துல ஓ, தமிழ் எழுத்து.
மற்றது அந்த முதலாவது நூற்பாவை எல்லாருக்கும் கேளுங்க. எல்லார்ட்டையும் நூற்பாவை கேளுங்க. முதலாவது நூற்பா அப்படி கொண்டு போங்க.
ஆ அது இதுதான் முதற்பா.
அந்த அப்ப கொஞ்சம்
இதுதான் தொல்காப்பியத்தின முதற் நூற்பா.
அது தேவையில்லை.
முதல் முதல் வந்த இந்த தமிழ் இந்த தமிழ் நூலே தொல்காப்பியம் தான். இந்த தொல்காப்பியத்தின முதல் நூற்பா. நீங்க நீங்கள் எல்லாரும் சொல்லலாம், சொல்லி பாருங்க.
ம்.
எழுத்து எனப்படுவ அகர முதல் நகர இருவாய் ஆனாவில இருந்து நகர் நானா வர முப்பகுது என்ப சார்ந்து அந்த ப அந்த அந்த முப்பகுது என்று சொல்லுக முதல் எழுத்துக்கள் என்பது சார்ந்து வரல் மார்பின் மரபின் மூன்று அலங்கடையே.
ம்.
இதெல்லாம் சேர்ந்துதான் வருகிறது என்றதை சொல்லுகிறது.
இல்ல, அதுக்கு அம்மா அதுக்கான கருத்து என்னண்டா, எழுத்தெனப்படுவ அகரம் முதல் நகர இருவாய் முப்பது, அவ்வளவுதான்.
ம்.
எழுத்து என்று சொன்னாலே தமிழில எழுத்துக்கள் என்று சொன்னாலே ஆனா தொடக்கம் நீங்க சொன்ன மாதிரி அவ்வன் அவரையுமான பன்னிரண்டு எழுத்துக்களும், ககரம் முதல் நகரம் உருவாய் அந்த இக்குங்க இச்சிஞ்சண்டு வரும் எழுத்துக்கள் குற்றெழுத்தோட வார அந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் மட்டும்தான் அந்த எழுத்துக்கள் என்று முதல் எழுத்துக்கள் தமிழில எழுத்துக்கள் என்று சொல்லப்படுது.
ம். ம். முதல்.
இந்த சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடை என்றதுக்கு கருத்து வேறியம்மா.
ம்.
இந்த சார்ந்து வரல் என்றது சார்பு எழுத்துக்கள் மூன்று இருக்குது. அந்த மூன்றும் இல்லாமல் எழுத்துக்கள் முப்பது. அலங்கடி என்றது அந்த மூன்று எழுத்துக்கள், மூன்று சார்பு எழுத்துக்கள் மூன்றும் இல்லாமல் அந்த எழுத்துக்கள் வகுக்கப்பட்டிருக்குது, முப்பது எழுத்துக்களாக சொல்லப்படுகிறது என்றுதான் அதுல சொல்லியிருக்கு. சார்ந்து வரல் மரபின் சார்ந்து வருவதன் காரணமாக அந்த மூன்று எழுத்துக்களையும் தவிர்த்து மிச்சம் முப்பது எழுத்துக்களும் தமிழின் எழுத்துக்கள் என்று கூறப்படும். தமிழ்ல எத்தனை எழுத்துக்கள் என்று கேட்டா முப்பது எழுத்துக்கள் என்று சொல்லணும்.
ம்.
சார்பு எழுத்துக்கள் எத்தனை என்று கேட்டா
முதல் எழுத்து முப்பது.
ம்.
மூன்று என்று சொல்லணும். அது தொல்காப்பியத்துல.
ம்.
ஓ!
நன்னூல்ல சார்பு எழுத்துக்கள் பத்து அப்படி வரும். நீங்க அதை
ஆ.
ம்.
படியுங்க, அதை சொல்லுங்க. அது எங்களை இப்ப நீங்க நன்னூல் தானே படிப்பிக்க போறீங்க. அப்ப நன்னூலுல உள்ள அந்த குறள் பா அந்த பாவை சொல்லி
இங்க நன்னூல் எழுத்து.
நான் நான் எடுத்து வச்சுக்கிறேன் நன்னூல்.
அப்படி விளங்க.
அ- அத படி,
ஆ.
உம்
அது நல்லது.
ஆ.
அதை பார்த்து படிக்கிறான் நல்ல. இது நீர் எடுக்கிறது சும்மா வ- விக்கிபீடியா. நான் நல்ல நன்னூல்.
நான் புத்தகம் வச்சிருக்கிறேன். நான் புத்தகத்துல
இல்ல இல்ல நான் இல்ல எல்லார்டையும் புத்தகம் இல்ல இல்ல குஞ்சு காட்டித்தான் எல்லாருக்கும் படிப்பிக்க அவைகளும் அக்கறையா.
ஓ! ஓ!
நான் இப்ப எடுத்த நான் நீர் ஷேர் பண்றோன்னு நான் மட்டும் நீர் ஷேர் பண்றதை நிப்பாட்டினா தான் நான் இதை
ஓ! நான் நிப்பாட்டுறேன். நீங்கள் எடுங்க. No problem.
ம்.
நிப்பாட்டுறேன்.
ஒரு டூ மினிட்ஸ் ஏன்னு சொன்னா நீர் நிப்பாட்டு, இல்லாட்டி நான் ஷேர் பண்ணலாம்.
ஆ. Okay, okay.
ம். நான் இப்ப எடுத்த நான் பிறகு நீர் ஷேர் பண்றேன்னுட்டு நான் அதை விட்டேன். நான் அஹ் இதுதான் நன்னூல்.
ம்.
அஹ் சொல்லதிகாரம் இல்லை இப்ப படிக்கிறோம் எழுத்ததிகாரம்.
எழுத்து எழுத்திலக்கணம்.
ஓ சாரி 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 சாரி.
அது ஒவ்வொன்னும் பெரிய தொகுதி. அது ஒரு வருஷம் செல்லும். ஒன்று.
ஓ என்னோட புக் இருக்கு, என்னோட புக் இருக்குது. அம், எழுத்ததிகாரம் நான் இப்ப எடுக்கிறேன் நன்னூல்.
நோ, ஒவ்வொரு முறையும் நோட் பண்ணி வைங்க. இன்றைக்கு பேசிக்க படிச்சேன். இது சரியான பேசிக். எங்கட பாலர் வகுப்புன்னு வைப்போம்.
ம்.
யார் சந்திரிகாண்ட ஊக்கத்துக்கு நன்றி. இல்லாட்டி நாங்கள் ஒன்றுமே படிக்காம அப்படியே இருந்துடுவோம்.
ஆ.
அதுக்காகத்தான். ம்.
எனக்கு ப படிச்சுட்டு பேசாமல் மூடி வச்சுட்டேன். இத எடுக்க திருப்பி ரிவைண்ட் பண்ணி கொண்டு வர மாரி ஒரு சந்தோஷம். பேருக்கு படிச்சது பிரயோசனமா இல்லையென்று
இப்ப இது முடிய லாஃபிங் தெரப்பி இருக்குது.
அ அஞ்சு நிமிஷம் செய்வோம். சாப்பிடுற லஞ்சம்
ஓ அஞ்சு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் விருப்பமானவன் என்று படிக்கட்டும். இது ஆறு மூணாவலற்ற நன்னூல் தான் நல்ல மண்டு படிப்பிக்கிறவ.
ம்.
அதையே படிப்போம்.
ஆ.
ஓகே தானே மக்கு?
ஆமாமா. பேசிக் எல்லாம்.
அதான் நல்லது.
ம்.
நல்ல வேல செல்லநாயகம் அம் அ அன்றியும் இருக்கிறீங்கள். மிக்க மகிழ்ச்சி. <chuckles>
இல்லையம்மா, எனக்கும் பெருசா தெரியாது. அந்த முன்னுக்குள்ள ஒரு கொஞ்சம் தான் சொல்லுவேன்.
அதுதான்.
அந்த படிச்ச அந்த ஒரு கொஞ்சம் அறிஞ்சதா அதுல சொன்னேன்.
ஆனால் எல்லாரும் எடுத்து இப்படி இந்த இந்த வெப்சைட்டை எடுத்து எல்லாரும் நீங்க படியுங்க. உங்களுக்கு அதை திருப்பி திருப்பி பார்க்கத்தான் உங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு ஆர்வம் வரும். அது அது எல்லாரும் செய்ய வேணும். செய்ய
இதுகளெல்லாம் படிக்கணும். இந்த சிறப்பு பாயிரம், பொதுப்பாயிரம் அப்படி போனா தான் அந்த பாடம் அது நல்ல இதா இருக்கும்.
ஓ! புதுப்பாயிரம் சிறப்பு. அது வரும் வரும். படிச்சா தான் வரும். இப்படி வ வந்தா தான் வரும். இத பார்த்தோன்னா எங்களுக்கு ஞாபகம் வருது. இனி படிக்க எவ்வளோ வரும்?
இது படிக்கணுமன்றீங்களே. சரி,
இதுவால் இதுவால் தெரிய வேணும். நான் நீங்க தமிழண்டா அது தெரிய வேணும்.
உள்ளுரை, இது உள்ளுரை சிறப்பு பாயிரம் முற்றும் படிக்கணுமா செல்வநாயகம்?
ஓ! ஓ! அது ப என்ன என்ன?
வேகமா வேகமா போகலாம், இல்லாட்டி அவையல் தாங்களே தேடியது படிக்கலாம்.
அவியல் படிக்கட்டும்.
ம்.
அது நடக்காது.
நாங்கள் எழுத்து நாங்கள் நூற்
ஏன்டா
நடக்கும் நடக்கும்.
நூற்பாவுக்குள்ள போவோம். அவைய அவைய எடுத்து படிப்பிக்கணும், படிக்கட்டும்.
ம்.
இதெல்லாம் அவையலை பற்றிய நூலாசிரியரை பற்றி சிறப்புரையல். பத்து குற்றம். ஏனண்டா இதை படிச்சிச்சுனமெண்டா அவியலுக்கு ஆசை வராது படிக்க.
ம்.
ஆனா அவன் நான் படிச்சாதான் ஆசை வரும். நாங்கள் இதை படிச்சுட்டு ஒரு கொஞ்சம் பத்து நூற்பாவை படிச்சுட்டு திருப்பி வந்து இந்த சிறப்புரை அது இதெல்லாம் படிப்போம். என்ன
ஓ!
இல்ல வேற ஒரு படிக்கலாம். அது சரி.
நூற்பா அந்த பாயிரம் தெரிஞ்சிருக்க வேணும்.
டைம்
ச சோதனைக்கு வேற அது சிறப்பு பாயிரம், பொது பா
ஏனண்டா சந்திரிகா டக்கண்டு போயிட்டு ஆனா அவனாக்கா அப்ப அதுதான் என்னையும் அப்படி இழுத்துட்டு அங்க போண்டு.
<chuckles> அது பேசி எ எ எப்பவும் வந்து ஃபவுண்டேஷன் நல்லா இருக்க வேணும்.
<laughs>
அப்படின்னா தான் அங்க பில்டப் பண்ணி கொண்டு போய்க்க நல்ல வீடு கட்டலாம் என்ன.
ம் ம் எதில தொடங்குது நந்த?
இல்ல இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஆ என்னடா புத்தகம் இருக்கு நான் கனடாவில் வேண்டி.
நீங்க கொண்டு போ. எழுத்து எழுத்து என்று சொல்லி தொடங்கும் பாட்டு.
ஆ எழுத்து அதிகாரமும் சொல் அதிகாரமும் நான்
எழுத்திலக்கியம். இலக்கணம்.
ம். இது
கனடாவில் வேண்டி
இதுகள் முதல் முறுக்கா படிச்சனே இருக்கு.
ஜிடிஏ மால்ல அந்த புத்தகசாலையில நான் கண்டுட்டு வேணியிருந்தேன்.
ம்.
நான் எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் நன்னூல் ஜாப்பிலங்கண காரியம் இருந்தது.
யாப்பிலக்கணம் இலக்கணம்.
ம். அதுகளை நாங்க இந்த திருமுறைகளை நாங்கள் படிப்பதற்கு இந்த தமிழ் ஒரு முக்கியம். அப்ப அந்த தமிழும் திரு இந்த சைவமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து வளர்ந்தது.
எஸ்.
அப்ப
நான் வெளிநாடு வரைக்குள்ள மன்னிக்கவும் குறுக்குறதுக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்ல ஏறி ஃபர்ஸ்ட் டே என்னுடைய மனதில தோன்றினது, நான் வெளிநாடு போறேன் என்ற தமிழ் அழிஞ்சார், என்னுடைய சமயம் அழிந்தார், என்னுடைய ஃபிரெண்ட்ஸ் அழிஞ்சார், என்ற உறவெல்லாம் அழிஞ்சார் என்று நினைச்சு கொண்டு தான் நான் ஃப்ளைட்ல வந்து அழுது அழுது தான் வந்தேன் நான்.
ம்
First flight. இன்றைக்கு பிரபஞ்சம் தூக்கி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி தந்தது.
இதுதானே எழுத்து என்
அன் அன் இல் மொழிமுதற்கா
பாக்குறீங்களா?
ஓ, இதுல இருந்து தொடக்கலாம் என்ன?
ஆ
ஓ! இங்கிருந்து தொடங்குவோம்.
சரி சரி சரி, இனி உங்களுடைய வேலையை பாரு.
இதுல இருந்து தொடக்கலாம்.
கணக்கு இல்ல, நிறைய கதைச்சமனா எங்கட படிக்கிற டைம் வீணா.
எழு
அதுதான்.
செல்வராணி ஆண்டி நீங்க கொஞ்சம் சொல்லிக் கொண்டு வாங்க. நீங்க தொடங்குங்க. நான் இடைக்குள்ள வாரேன்.
ஆ சரி. எழுத்து இன்னது என்பதும் அதன் வகையும்.
ம். ம்.
மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒலி எழுத்தது முதல் சார் வென இரு வகைத்தே.
அதான்.
மொழி முதல் காரணமானது அணுத்திரள் ஒலி என்றது எங்கட உந்தி கமலத்துல இருந்து எழும்புற அந்த உதானன் வாயுல இருந்து வெளிப்பட்டு வாய்க்குள்ள தொண்டைக்க தொ நெஞ்சு குழியில தொண்டை குழியில வந்து பல் நா அன்னம் பாரு அந்த அதுக்குள்ள சிக்கப்பட்டு அந்த ஒரு ஒரு ஒலி ஒன்று வெளியில வார அந்த ஒலிகள் தான் எழுத்தாக வரி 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 வடிவமாக ஆகி இருக்குது. இப்ப அந்த அதில ரெண்டு வகை இருக்கு. ஒன்று முதல் எழுத்து, சார்பெழுத்து இரு வகை இருக்கு என்றதுதான் இந்த குறளில் இந்த இதுல நூற்பாவில சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். இந்த கீழே வாசிப்போம். மொழி முதல் காரணம்
இது நன்னூல் ஐம்பத்தெட்டு இல்ல? மன்னிக்கவும். நன்னூல் ஐம்பத்தெட்டா இது?
ம்
ஓகே, ஓகே.
அப்படித்தான் போல இருக்கு.
சரி, சரி.
மொழி முதல் காரணம் அணுத்திறனாம். ஒலி எழுத்து மொட மொழிக்கு முதல் காரணமும் அணித்திரளின் காரியமாகிய ஒலியாவது எழுத்து. அந்த ஒலிக்கு முதல் காரணமாக அந்த எங்களுடைய காற்று தான், அந்த உள்ளுக்கு அந்த அடியில இருந்து எழும்புற காற்று தான் அதுக்கு காரணமா இருக்கு.
அதாவது வைகரி வாக்கோட உதானன் என்னும் வாயுவோட பிராணன் என்னும் காட்டை தாங்கி தான் வெளியில வந்து அது சைவ சித்தாந்தத்துல இருக்குது.
ஓ ஓ ம்
தொல்காப்பியது உந்தி கமலத்தில இருந்து உதானன் என்னும் வாயுவுடன், அதாவது வைகரி வாக்குத்தான் அதை செய்யுது அந்த வாக்குல. அப்ப அது பிறகு இங்க பிராணன் எங்கட இதயத்துல பிராணன் என்னும் வாயுவோட தள்ளி கொண்டு தொண்டைக்குள்ளால வந்து வாய்க்குள்ளால வந்து வெளியில வாரதுதான் அந்த எழுத்து.
எழுத்தாக பரிணமி.
அதுல அந்த முதல் காரணம் அந்த ஒலி, ஒலி எங்கட சவுண்டு, அந்த ஒலி தான்
ம்
உதானத்திலிருந்து.
முதல் காரணம்.
ம்
இப்போ அந்த காரியம் வந்து எழுத்து, அந்த ஒலியில இருந்து உருவாகிய காரியம் வந்து எழுத்து.
ம்
அப்ப அது அந்த கா முதல் காரணம் அனைத்து எங்கட கா- உடலுக்கு இருந்து எழும்புற காற்று, அந்த காரணம் அந்த அது இந்த காரியம் வந்து எழுத்தாக இருக்குது.
ம் ம் ம்
அந்த எழுத்து வந்து முதல் எழுத்து சார்பெழுத்தென்று இரு வகைப்படும்.
ம்
அது முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் என இரு வகையினை உடைத்து.
ம் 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 அப்ப எங்களுக்கு அந்த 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 விளக்கம் இருக்க வேணும்.
அடுத்த விளக்கம் அணுத்திரள் அண்டா அணுக்கூட்டம்.
நாங்கள் எப்படி கதைக்கிறோம், எழுத்துகள் எப்படி உருவாகினது என்ற விளக்கம் உண்டு. சின்ன நான் உங்களுக்கு சொல்றேன். சுத்த வித்தை, அதாவது சிவ தத்துவத்தில ரெண்டாவதா வார விந்து, விந்து தத்துவத்தில இருந்துதான் எங்களுக்கு இந்த வாக்குகளை தோன்றதுக்கு இறைவன் உதவி செய்திருக்கிறார். அப்ப அந்த வாக்குகள் விந்து தத்துவத்திலிருந்து தான். வாக்கு என்றாலே முதலாவது நாங்கள் எங்கட எங்கட நாங்கள் ஒரு சைவ சமயத்தவர் மந்திரம் என்றதுதான் முதல் வா மந்திரம், பதம், வண்ணம், அது சொல் பிரபஞ்சம் இந்த வாக்கு என்ற விந்து தத்துவத்தில இருந்து தோன்றினது. அப்ப அந்த நாங்கள் முதல் முதல் அந்த பதம் என்றது வண்ணம் என்றது எழுத்துக்கள், வண்ணம் எழுத்துக்கு தானே சொல்றானியம்.
ஆ.
அப்ப அந்த எழுத்து வடிவாகி மந்திரமாய் வந்த அப்ப அந்த அந்த சிவ தத்துவத்தில இருக்கிற ரெண்டாவது விந்து சக்தி தான் எங்களுக்கு அதை செய்ய பண்ணுது.
ம்.
ம் நீங்க சொல்லுங்க.
சூப்பர், சூப்பர்.
ரெண்டாவது பந்தி, ரெண்டாவது பந்தி பார்க்கையில
ம் ஓகே ஓகே. ம் ம்
அணு
விளக்கம் வாசிங்கம்மா.
ம் ம்
அணுத்திரள், அணுக்கூட்டம். இங்கே அணுவென்பது செவிப்புலனா மணுவை. அது ஒலி நுட்பம். மொழிக்கு முதற் காரணம். எழுத்தானாற் போல. எழுத்திற்கு முதற் காரணம் அணுக்கூட்டமாம். அணுக்கூட்டத்தின் காரியம் எழுத்தானாற் போல எழுத்தின் காரியம் மொழியாம்.
ம் இதை விளங்கப்படுத்துங்க நீங்க செல்வநாயம்மா.
இது அந்த ஒரு ஒன்று கார காரணமா இருக்க மற்றது காரியமாக மாறி மாறி வரும். இப்ப அந்த செவிப்புலனாக இருக்கிற அந்த ஒரு ஓசை ஒலி வந்து அது முதல் காரணமா இருக்கு. இதுக்கு முதல் காரணமா இருக்கண்டா ஒரு மொழிக்கு முதல் காரணமா இருக்கிறது ஒலியாக இருக்குது. அந்த ஒலி வந்து எழுத்தாகுது, எழுத்தா எழுத்து வந்து காரியமாகுது. முதல் காரணமா இருந்த ஒலி எழுத்தாக காரியமாகுது. அதுக்கு பிறகு அந்த எழுத்துக்கள் கூட்டமாக சேரல எழு அது ஒரு ஒரு மொழியாகுது. அப்போ எழுத்துக்கள் காரணமாக மொழி காரியமாகுது. எங்களுக்குரிய மொழி வந்து ஒரு காரியமாக மாறுது. அப்படி அந்த ஒன்றிலே இருந்து ஒன்று படிப்படியாக வளர்ச்சி அடையுது.
ம் ம்
அந்த அடுத்த கட்டத்துக்கு போய்க்கல முதல் இருக்கிறது கா காரிய காரணமா இருக்குது, பிறகு
ம் ம்
முதல் வந்து ஒலி.
வாரது காரியமாக இருக்குது.
ம்
முதல் ஒலி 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 நுட்பம்.
திரும்ப
ஒலி ஆக முதல் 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 வந்தது ஹ ஹி ஹோ ஹி அதுல அது அப்படித்தான் வந்தது.
இந்த செவிப்புலனாம் அணுவை என்றது செவிக்கு கேட்கத்தக்கதான ஒலி, அது ஒலி நுட்பம்.
ம்.
இந்த மொழிக்கு முதல் காரணமே மொழி என்ற எங்கட தமிழுக்கு முதல் காரணமே ஒலிதான்.
ம்.
அதற்கு அடுத்துதான் அந்த அது அந்த அந்த காரணம் காரியம் என்ன, அந்த முதல் காரணத்தின் காரியம் என்னன்னு பார்த்தா அது எழுத்து. பிறகு எழுத்து முதல் காரணமாக அதுன்ற காரியம் என்னன்னு பார்த்தா அது எங்கட மொழி.
ம்.
ம்.
அப்படித்தான் எங்கட மொழி உருவாயிட்டது.
ம்.
ஒலியில இருந்து எழுத்து வந்து எழுத்து மொழி ஆயிட்டது. அப்படி ஒரு படிப்படியான ஒரு வளர்ச்சி.
எழுத்து சொல்லாகி எழுத்துக்கள் சொற்களாகின்றன.
ஸோ ஸோ அது அப்படியே பிறகு மொழியாகுது என்றால்
சொற்கள் ம்.
ம்.
சொல்லாவும் வசனமாகவும் பாடலாகவும் கவிதையாகவும் கட்டுரையாகவும் அப்படியே வளர்ந்து கொண்டே வரும்.
ம்.
எழுத்து மொழியா மொழியாகுதுண்டா அப்படி. ம் சரி.
எழுத்து, சொற்கள், மொழி.
ம். இப்ப சார்பெழுத்தின் விதி இன்னொரு நாளை பார்ப்போம். இப்ப நாங்கள் ஒரு அடிப்படை படிச்சிருக்கிறோம் நல்ல நாளுக்கு. ஓகேயா சந்திரிகா?
ஓ! மிக்க நன்றி.
ஓ
புலனாயம்மா ஓகேயா?
யா.
ஓகேம்மா, எனக்கு பிரச்சனை இல்லை. இதில் சார்வெழுத்துக்கள் என்னென்னு தான் இதில் இருக்கு. அது அப்புறம் அவைகள் ஒருக்கா வாசிச்சு பார்த்துட்டு வந்தா.
அது குற்றியலுகரம், குற்றியலிகரம், மெய் மயக்கம் அப்படி அதுல ஆறு வரும்.
ம்.
ஐகார குறுக்கம், ஓகார குறுக்கம், ஏகார
இப்ப எழுத்து எப்படி தோன்றியது? முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முதல் எழுத்துக்கள் அந்த முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள்.
முதல் எழுத்து.
சார்பெழுத்து பத்து இருக்குது. இதுல நாங்கள் இதை அடுத்த முறை படிப்போம். இப்ப நாங்கள் ஒரு சிரிப்பு யோகா செய்வோம்.
ம்.
ஓ அடுத்த.